Puducherry tea வியாபாரியை வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் 17 வயது சிறுவன் உட்பட 7 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் தரமற்ற இன்சுலின் ஊசி பயன்படுத்தப்பட்டு வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் புகார். பிரான்ஸ் குடியுரிமை பெற்றவரின் நிலத்தை ஆள் மாறாட்டம் செய்து விற்றுவிட்டு 5 ஆண்டுகள் தலைமறைவாக இருந்த மூதாட்டியை சிபிசிஐடி போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் சாணரப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பாபு என்ற டி. பாபு, 44 வயது. ரவுடியான இவர் தற்போதைய ஆளும் கட்சியைச் சேர்ந்த அரசு கொறடா ஏகேடி ஆறுமுகத்தின் ஆதரவாளர் ஆவார். இப்போது இவர் திருந்தி தொழிற்பேட்டையில் உள்ள தொழிற்சாலைகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் டீ விநியோகிக்கும் வியாபாரம் செய்து வந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டை அருகே மர்ம கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இது குறித்து மேட்டுப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் டி. பாபுவை கொலை செய்தது மேட்டுப்பாளையம் ரவுடியான புளியங்கொட்டை என்ற ரங்கராஜன் தலைமையிலான கும்பல் என தெரியவந்தது. இதனையடுத்து திருவக்கரை கல்குவாரி அருகே பதுங்கியிருந்த சாணரப்பேட்டை ரங்கராஜன் 25 வயது, பில்லு என்ற பிரதீஷ் 21 வயது, வினித் என்ற அனித் 23 வயது, சரவணன் 21 வயது, ராஜேஷ் 25 வயது, சூர்யா என்ற ஜெயசூர்யா 21 வயது மற்றும் 17 வயது சிறுவன் உட்பட 7 பேரை போலீசார் பிடித்து புதுச்சேரி கொண்டு வந்தனர். முதல் கட்ட விசாரணையில் ரவுடி ரங்கராஜன் மீது 2 கொலை வழக்கு, கொலை முயற்சி உள்ளிட்ட 13 வழக்கு உள்ளது. கொலை செய்யப்பட்ட டி. பாபுக்கும் ரங்கராஜனுக்கும் இடையே முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் டி. பாபுவை வெட்டி கொலை செய்தது தெரியவந்தது. கைது செய்யப்பட்ட சிறுவன் உட்பட 7 பேர் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி அதில் 6 பேரை சிறையில் அடைத்தனர். சிறுவனை சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பினர்.
புதுச்சேரி அரசின் நகர மற்றும் கிராம பகுதிகளில் சிகிச்சை பெற வரும் சர்க்கரை நோயாளிகளுக்கு தரமற்ற இன்சுலின் ஊசி வழங்கப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆதாரத்துடன் புகார் கூறினார். ஊசி தரமில்லாமல் உடைந்து நோயாளி உடலுக்குள்ளேயே சிக்கிக் கொள்கிறது என்றும் ஊசியுடன் அவர் புகார் அளித்த வீடியோ வைரலாகி வருகின்றது.
இந்த தரம் இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்றீங்களா?
மோசமானது, தரம் இல்லைன்றதுல மிக மோசமானது.
அது கைட்டை
இதே உடஞ்சிருது பாரு.
முகம் லைட்டாக லைட்டாக திருப்பினா.
இதை அப்படியே கையில் எடுத்துப்போம் ஐயா.
இல்லை, எல்லா மருத்துவமனையிலும் இதே தான்.
பிரான்சில் வசிப்பவர் கமலேசன். இவர் மறைந்த தனது தாய் கமலாட்சினிக்கு சொந்தமாக புதுச்சேரியில் இருந்த 4 பிளாட்டுகளை ஆள்மாறாட்டம் செய்து விற்கப்பட்டது குறித்து கடந்த 2019இல் புகார் அளித்தார். அதன் பேரில் சிபிசிஐடி இன்ஸ்பெக்டர் பாபுஜி தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் மற்றும் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்தனர். அதில் ஆள்மாறாட்டம் செய்து பிளாட்டுகளை விற்பனை செய்த மூதாட்டி சாந்தி 62 வயது கடந்த 5 ஆண்டுகளாக முத்தியால்பேட்டை சோலை நகரில் தலைமறைவாக வசித்து வருவதை கண்டுபிடித்து கைது செய்தனர். முக்கிய குற்றவாளி சிக்கியுள்ளதால் இவ்வழக்கில் தொடர்புடையவர்கள் அடுத்தடுத்து கைது செய்யப்படுவார்கள் என போலீசார் தெரிவித்தனர். புதுச்சேரியைச் சேர்ந்த திருமணம் ஆன பெண் ஒருவருக்கு ஷேர்சாட் செயலி மூலம் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா குடிசை கிராமத்தைச் சேர்ந்த சுரேஷ்குமாருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணை காதலிப்பதாக கூறி அவரை ஆடையில்லாமல் வீடியோ கால் செய்யும்படி சுரேஷ்குமார் கூறியுள்ளார். அவர் மீது உள்ள நம்பிக்கையில் அந்த பெண்ணும் ஆடையில்லாமல் வீடியோ கால் செய்துள்ளார். அந்த வீடியோ காலை ரெக்கார்ட் செய்து ரூபாய் 10,000 கேட்டு அந்த பெண்ணை சுரேஷ்குமார் மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அப்பெண் ரூபாய் 6,000 அனுப்பியுள்ளார். தொடர்ந்து சுரேஷ்குமார் மிரட்டியதை அடுத்து அவர் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து சுரேஷ்குமாரை கைது செய்தனர். மேலும் அவரது செல்போனை ஆய்வு செய்த போது பல பெண்களை ஏமாற்றி நிர்வாண வீடியோ எடுத்து பணம் பறித்தது தெரியவந்தது. மேலும் இவரால் பாதிக்கப்பட்ட பெண்கள் அளித்த புகாரின் பேரில் 2 வழக்குகள் பதியப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சுரேஷ்குமாரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி கடற்கரை சாலை நேரு சிலை அருகே உள்ள நகராட்சி அங்காடியில் 40க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. இங்கு அரசியல் சார்ந்த 2 சங்கங்கள் செயல்பட்டு வருவதால் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. இந்த நிலையில் சகோதரர்களான அருண், சதீஷ் ஆகியோர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அங்காடியில் உள்ள பெண் உட்பட இருவரை தாக்கி கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஆனால் அவர்கள் கைது செய்யப்படவில்லை. இந்நிலையில் தொடர்ந்து அவர்களுக்கு மிரட்டல் விடுத்து வரும் அருண், சதீஷ் ஆகியோரை கைது செய்ய வலியுறுத்தி பெரும்பாலான வியாபாரிகள் பெரியகடை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு இன்று திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களுக்கு ஆதரவாக மனித உரிமைகள் அமைப்பு தலைவர் முருகானந்தம் போராட்டத்தை பங்கேற்று போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இன்று மாலைக்குள் நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் உறுதியளித்தது தொடர்ந்து வியாபாரிகள் போராட்டத்தை கைவிட்டனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வியாபாரிகள் அருண், சதீஷ் ஆகிய இருவரும் மாமூல் கேட்டு தொல்லை கொடுப்பதாகவும், திருட்டுத்தனமாகவும் மின்சாரம் எடுப்பதாகவும், வெளியாட்களுடன் அங்கேயே மது அருந்திவிட்டு பெண்களிடம் ஆபாசமாக பேசுவதாகவும், தட்டி கேட்டால் அடிப்பதாகவும், புகார் அளித்தால் போலீசார் நடவடிக்கை எடுப்பதில்லை என குற்றம் சாட்டினர்.
மன்னிப்பு கேட்டதுக்காக மன்னிப்பு நான் கேட்க மாட்டேன்னு சொன்னதால உனக்கு வந்து நான் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போய் 10 பேரை கூட்டு வந்தாங்க.
ஆள் பலத்தோட பண்றமா இருக்கு.
10 பேரில் 2 பேர் நல்லா நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருந்தா நாங்களும் அடிச்சிருப்போம். ஆனால் அவங்க 2 பேருன்றது 10 பேராக வந்ததால் நாங்கள் எல்லாரும் அடி வாங்கினோம்.
கடைக்காரங்க யாருமே இல்ல, எல்லாருமே வெளியாள் சார்.
ஏன் நாங்களும் எழுத்து எவ்வளோ போராட்டம் பண்ணோம்.
எல்லாருமே வெளியாள் எடுத்துன்னு வந்துக்கிறாங்க சார்.
கடையை விட்டுட்டு போ, ஒன்று ஓடி வாங்க, நாய்ங்களா அடிச்சு போடுறா கூட உங்களை கேட்கறதுக்கு நாதி இல்லை.
நீ மகளிர் குழு தலைவியா நீ அப்படின்னு சொல்லி சொல்லி அடிக்கிறாங்க சார்.
நீ ஒரு நான் மகளிர் இவெல்லாம் இவ்வளோ பண்ணுறான்னு சொல்லிட்டு மகளிர் குழுவும் ஆரம்பித்தேன்.
சொல்லி இங்க குத்திக்கிறாங்க சார்.
மகளிர் குழு ஆரம்பித்ததால் நீங்களாம் ஒரு மகளிர் தலைவியான்னு சொல்லிட்டு என்னை இழுத்து போட்டு அம்மா அடி அடித்து என் பிள்ளைய வெட்டி போட்டுருவேன், குத்தி போட்டுருவேன், என் தையலெல்லாம் போடுற அளவுக்கு உள்ளேயும் தையல் போட்டு நான் கஞ்சி தண்ணி கூட குடிக்க முடியாத அளவுக்கு என்னை ஆகிட்டான்.
உள்ளேயும் தையல் போட்டுக்கிறாங்க, வெளியும் தையல் போட்டுக்கிறாங்க.
புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள தனியார் பள்ளிகளில் படிக்கும் 1964 குடியுரிமை உள்ள ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவர்களுக்கு முழு கட்டணத்தை ஆதிதிராவிடர் நலத்துறை வழங்கி வருகிறது. இதேபோல் அதற்கு பின் வந்தவர்களுக்கும் 11 வகையான உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கு அந்தந்த பள்ளிகள் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். இது தொடர்பாக அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு சரியான புரிதல் இல்லை. இதனால் மாணவ மாணவிகள் மத்திய அரசு உதவித்தொகையை பெற முடியாமல் போகிறது. இந்த நிலையில் இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் கல்வித்துறை வளாகத்தில் நடைபெற்றது. ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பள்ளி கல்வித்துறை இணை இயக்குனர் சிவகாமி, ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகள் மற்றும் தனியார் பள்ளி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன், ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் பள்ளிகளுக்கு கட்டண காலதாமதம் இல்லாமல் வழங்கப்பட்டு வருகிறது. எனது தனியார் பள்ளி நிர்வாகிகள் ஆதிதிராவிடர் மாணவர்களிடம் கல்வி கட்டணம் கேட்டு துன்புறுத்தக் கூடாது, அவர்களை தனியாக நிறுத்தக்கூடாது என்றும் எதுவாக இருந்தாலும் அவர்களது பெற்றோர்களை அழைத்து தெரிவிக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். அரசு உத்தரவை மீறும் தனியார் பள்ளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தார்.
அகில இந்திய கண் நீரழுத்த நோய் மருத்துவர்கள் சங்கத்தின் 33வது தேசிய மாநாடு புதுச்சேரியில் இன்று துவங்கி 3 நாட்கள் நடைபெறுகிறது. இதனை புதுச்சேரியின் முன்னாள் துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி துவக்கி வைத்தார். இந்தியாவில் கண்நீர் அழுத்த நோயின் சிகிச்சையை மேம்படுத்தும் அணுகுமுறைகள் குறித்து 3 நாள் மாநாட்டில் விவாதிக்கப்பட்டு முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. நாடு முழுவதிலிருந்தும் 100க்கும் மேற்பட்ட மருத்துவ நிபுணர்கள் மற்றும் அமெரிக்கா, லண்டனில் இருந்து 6 சர்வதேச நிபுணர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்த மாநாடு குறித்து புதுச்சேரி அரவிந்தர் கண் மருத்துவமனையின் தலைமை மருத்துவ அதிகாரியும் மாநாடு முதன்மை ஒருங்கிணைப்பாளருமான வெங்கடேஷ் கூறுகையில், கண்ணீர் அழுத்த நோய் என்பது உலக அளவில் பார்வை இழப்பதற்கு இரண்டாவது காரணமாக உள்ளது. இந்தியாவில் 1,20,00,000 பேர் இந்நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த நோய் பாதிப்பு குறைப்பு 90% பேருக்கு தெரிவதே இல்லை என தெரிவித்தார். இந்த நோய்க்கு எந்த ஒரு அறிகுறியும் இல்லாத காரணத்தினால் பார்வை பறிபோகும் நேரத்தில்தான் தெரிய வரும். அதனால் 40 வயதை கடந்தவர்கள் கண் நீரழுத்த நோய் குறித்து பரிசோதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். பார்வையை திருடும் இந்த வியாதி குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு எடுப்பதற்காக தான் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. இந்த நோயை தடுக்க முடியாது. எதிர்காலத்தில் தடுப்பதற்கான நடவடிக்கை குறித்து கருத்து அரங்கில் விவாதிக்கப்படுகிறது என மருத்துவர் வெங்கடேஷ் தெரிவித்தார். பேட்டி மருத்துவர் வெங்கடேஷ், கருத்தரங்கு முதன்மை ஒருங்கிணைப்பாளர். புதுச்சேரியில் நடப்பு கல்வியாண்டு முதல் புதுச்சேரியில் 1 முதல் 12ஆம் வகுப்புகள் வரையில் அனைத்து வகுப்புகளும் முழுமையாக CBSE பாடத்திட்டத்துக்கு மாறியுள்ளன. இந்த நிலையில் 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு CBSEக்கு புதுச்சேரி அரசு செலுத்தும் தேர்வு கட்டணம் செலுத்த கடைசி நாள் வரும் அக்டோபர் 4ஆம் தேதியாக உள்ளது. இதை செலுத்த காலதாமதம் ஏற்பட்டுள்ளதால் மாணவர்களின் நிலை கேள்விக்குறியாகி உள்ளதாக சமூக அமைப்பினர் ஆளுநரிடம் புகார் அளித்தனர். இது தொடர்பாக கல்வித்துறை இயக்குனர் பிரியதர்ஷினி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தேர்வு கட்டணம் தொடர்பாக CBSE சுற்றறிக்கை கடந்த செப்டம்பர் 4ஆம் தேதி அன்றே வெளியிடப்பட்டது. தேர்வு கட்டண தொகையானது நடப்பு 2024 to 2025ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து கடந்த 26ஆம் தேதி தேர்வு கட்டணம் மற்றும் செலவின அனுமதிக்கு நிதித்துறை பட்ஜெட் அதிகாரி ஒப்புதல் அளித்துள்ளார். மாணவர்களுக்கு சரியான நேரத்தில் தேர்வு கட்டணத்தை செலுத்துவோம். இது கல்வித்துறையின் பொறுப்பாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
காலப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரிய காலப்பட்டு சுனாமி குடியிருப்பு பகுதியில் குடிநீர் பற்றாக்குறையை பூர்த்தி செய்யும் விதமாக காலப்பட்டு சட்டமன்ற தொகுதியின் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு PML Kalyanasundaram அவர்களின் சீரிய முயற்சியால் ரூபாய் 15,57,858 ரூபாய் செலவில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் நிலத்தடி நீரை பாதுகாக்கும் நோக்கத்தில் மாத்தூர் சாலை சட்டக்கல்லூரி எதிரே அமைந்துள்ள குளத்தை கருவடிக்குப்பம் பிள்ளையார் கோவில் குளத்தை போல ரூபாய் 27 லட்சம் செலவில் சுத்தப்படுத்தி அழகுபடுத்துதல் ஆகிய பணிகளுக்கான பூமி பூஜை இன்று காலை 9:45 மணி முதல் 10:30 மணி வரை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட காலப்பட்டு சட்டமன்ற தொகுதி மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு PML Kalyanasundaram அவர்கள் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்வில் கணபதி செட்டிக்குளம், பெரிய காலா, சின்ன காலப்பட்டு, பிள்ளைச்சாவடி ஆகிய 4 கிராமங்களைச் சேர்ந்த கிராம பஞ்சாயத்தார் மற்றும் மீனவ கிராம பஞ்சாயத்தார், பொதுமக்கள், பாரதிய ஜனதா கட்சியினர் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முத்தியால்பேட்டை தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை முகாம் தீனதயாள் உபாத்யாயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்றது. இதில் நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் தலைமை தாங்கி முகாமை தொடங்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ முன்னிலை வகித்தார். தொகுதி செயலாளர் ஆறுமுகம், ஊடகப் பிரிவு மாவட்ட தலைவர் MR Saravanan, இளைஞர் அணி மாவட்ட தலைவர் ஹரி, வழக்கறிஞர் அணி பிரிவு நிர்வாகிகள் ஆறுமுகம், கிருஷ்ணராஜ் மற்றும் மூத்த நிர்வாகி துரைக்கண்ணு உட்பட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். உலக சுகாதார நிறுவனத்தால் ஆண்டுதோறும் செப்டம்பர் 23ஆம் நாள் உலக சைகை மொழி தினமாக கொண்டாடப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக புதுச்சேரி அரசின் காது கேளாமை தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கான தேசிய திட்டம் மற்றும் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை காது மூக்கு தொண்டை பிரிவு மருத்துவர்களின் விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. சுகாதாரத்துறை இயக்குனர் அலுவலகத்திலிருந்து தொடங்கிய பேரணியை சுகாதாரத்துறை பொறுப்பு இயக்குனர் டாக்டர் செவ்வேல் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரணியில் 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், பயிற்சி செவிலியர்கள் கலந்து கொண்டு சைகை மொழி குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியபடி ஊர்வலமாக சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சுகாதாரத்துறை இயக்குனர் அலுவலகத்திலிருந்து புறப்பட்ட பேரணி இறுதியாக கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே நிறைவடைந்தது.
புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் மணவெளி தொகுதியில் ஏழை பெண்கள் திருமண உதவித்தொகை திட்டத்தின் கீழ் 9 நபர்களுக்கு தலா ரூபாய் 1 லட்சம் வீதம் ரூபாய் 9 லட்சம் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் 33 தாய்மார்களுக்கு ரூபாய் 5.19 லட்சம் என மொத்தம் ரூபாய் 14.19 லட்சம் நிதி உதவிக்கான அரசாணைகள் வழங்கும் நிகழ்ச்சி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் இல்லத்தில் இன்று நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நிதி உதவி பெறும் அரசாணையை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகள், தொகுதி பாஜக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுவை நெட்டப்பாக்கம் அருகே உள்ள பண்டசோழநல்லூர் திருவருட்பிரகாச வள்ளலார் அரசு நடுநிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. பள்ளி தலைமையாசிரியர் தனபாக்கியம் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக கரிகாலபாக்கம் அரசு மேல்நிலைப்பள்ளி விரிவுரையாளர் ஸ்ரீதரன் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தார். பின்னர் சிறந்த படைப்புகளை தேர்வு செய்தார். கண்காட்சியில் 100க்கும் மேற்பட்ட அறிவியல் படைப்புகள் இடம்பெற்றிருந்தன. கண்காட்சியினை சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் ஆகியோர் பார்வையிட்டனர். ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் சம்பத், ரவீந்தர், ராஜேந்திரன், சுகுணா, மலர்மணி, அனுராதா, சத்தியவதி, கார்குழலி ஆகியோர் செய்திருந்தனர். இறுதியாக அறிவியல் ஆசிரியர் அருண்குமார் நன்றி கூறினார். புதுச்சேரி மாநில கூடோ தற்காப்பு கலை சங்கத்தின் சார்பாக மாநில அளவிலான கூடோ பயிற்சி முகாம் முத்தியால்பேட்டை ஆறுமுகம் திருமண மண்டபத்தில் 28, 29 மற்றும் 30 தேதிகளில் அகில இந்திய கூடோ பெடரேஷன் ஆதரவுடன் நடைபெறுகிறது. இப்பயிற்சி முகாமிற்கு புதுச்சேரி மாநில கூடோ சங்க தலைவர் வளவன் தலைமை தாங்க பொதுச் செயலாளர் சந்தோஷ்குமார் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி சிறைத்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பயிற்சி முகாமை தொடங்கி வைத்தார். கௌரவ விருந்தினராக உருளையன்பேட்டை காவல் ஆய்வாளர் கிட்டா சத்யநாராயணா கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். இதில் உலக அளவிலான கூடோ சங்க பயிற்சியாளர்கள் ஜாஸ்மின் மகானா மற்றும் பயிற்சி முகாம் பொறுப்பாளர் பிரியங்க் ராணா ஆகியோர் கலந்து கொண்டு 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கூடோ பயிற்சி அளித்து வருகின்றனர். இதில் சீனியர் பயிற்சியாளர்கள் பாலச்சந்தர், ஆறுமுகம், செல்வம், வெங்கடாஜலபதி, வெங்கடேஷ், செந்தில்வேல், முருகன் உள்ளிட்ட பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டனர். பேட்டி பாஸ்கர், சிறைத்துறை கண்காணிப்பாளர்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டமன்ற அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் வி.பி. ராமலிங்கம் தலைமையில் வீர தமிழரசி வேலுநாச்சியார் இலக்கிய சமூக இயக்கத்தினர் சந்தித்தனர். அப்போது வேலுநாச்சியார் இயக்கத்தின் கோரிக்கையை மனுவை முதலமைச்சரிடம் சட்டமன்ற உறுப்பினர் வி.பி. ராமலிங்கம் அளித்தார். அந்த மனுவில் ஆங்கிலேயரை போரிட்டு வென்ற ஒரே நபரான தமிழ் பெண்மணி ராணி வேலுநாச்சியார் அவர்களுக்கு புதுச்சேரிக்கும் உள்ள தொடர்பை எடுத்துரைத்தார். அவரது விடுதலை வீரத்தை போற்றும் விதமாக மத்திய அரசும் தமிழக அரசும் சிறப்பு செய்துள்ளதை எடுத்துக்கூறி, அதுபோல் புதுச்சேரியில் வேலுநாச்சியார் சிலை வைப்பது, கல்வி நிறுவனத்திற்கு பெயர் வைப்பது, முக்கியமான சாலைக்கு பெயர் வைப்பது தொடர்பாகவும் விளக்கிச் சொல்லப்பட்டு பணிவுடன் கேட்டுக் கொள்ளப்பட்டது. முதலமைச்சர் ரங்கசாமி கோரிக்கை மனுவை முழுமையாக படித்து கனிவுடன் பெற்றுக் கொண்ட உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்துக் கொண்டார். இந்த சந்திப்பின் போது இயக்கத்தின் தலைவர் ஓய்வு பெற்ற சுங்கத்துறை ஆய்வாளர் என்.எஸ். கலைவரதன், செயலாளர் கலைவாணி கணேசன், இலக்கிய அணி தலைவர் இளங்குயில் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம், இயக்கத்தின் கவிஞர்கள் பச்சையம்மாள் பாண்டியன், குமரவேல், புவனா, சத்யா, பத்மநாபன், கதிர் முத்துரத்தினம், காஞ்சனா, பிரமலா மேரி, தனலட்சுமி, கபிலன் ஆகியோர் உடனிருந்தனர். சேதாரப்பட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் அரசு மேல்நிலைப்பள்ளியில் முப்பெரும் விழா நடைபெற்றது. பள்ளியின் புதிய பெயர் பலகை திறப்பு விழா, அறிவியல் கண்காட்சி, இலவச மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆனந்தவல்லி வரவேற்புரை வழங்கினார். பள்ளியின் துணை முதல்வர் சாந்தகுமாரி தலைமை உரையாற்றினார். இதில் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் சாய் ஜே. சரவணகுமார் பெயர் பலகையை திறந்து வைத்து சிறப்புரை ஆற்றினார். தொடர்ந்து அறிவியல் கண்காட்சியை துவக்கி வைத்து மாணவ மாணவிகளின் 160க்கும் மேற்பட்ட படைப்புகளை பார்வையிட்டனர். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு 49 மிதிவண்டிகளை அமைச்சர் சாய் ஜே. சரவணகுமார் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திவ்யா முன்னிலை வகித்தார். மேலும் அறிவியல், மொழி மற்றும் பாரம்பரிய உணவு கண்காட்சி அறைகளை அருள்மொழி, சந்திரிகா, விஜயலட்சுமி, குமார், விஜயகுமார், சதீஷ், ஜனார்த்தனன் ஆகியோர் திறந்து வைத்தனர். Juliet, Jessie, Florence, Gerald, Louis, Suganthi ஆகியோர் அறிவியல் கண்காட்சிகளுக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். சமுதாய நலப்பணித்திட்ட அலுவலர் சித்ரா, பாரத சாரண சாணியர் இயக்க அலுவலர் சில்வியா ஜோஸ்பின் மேரி ஆகியோர் மொழி மற்றும் பாரம்பரிய உணவு கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். சதீஷ்குமார், கார்த்திகேயன், ஸ்ரீதேவி, ஸ்டெல்லா மேரி, ஆனந்தவல்லி, ஜெயா ஆகியோர் நடுவர்களாக இருந்து மதிப்பீடு செய்தனர். ஆசிரியர் கார்த்திகேயன் நன்றியுரை வழங்கினார். உடற்கல்வி ஆசிரியர் மெர்லின் மாணவர்களை ஒருங்கிணைத்து கவனித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் அலுவலக ஊழியர்களும் பல்நோக்கு ஊழியர்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் கீழ் இயங்கி வரும் அங்கன்வாடி மூலம் தேசிய ஊட்டச்சத்து மாத விழா கல்மண்டபம் சமுதாய நலக்கூடத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக துணை சபாநாயகர் ராஜவேலு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். துறையின் திட்ட அதிகாரி நிர்மலாதேவி அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் கர்ப்பிணி பெண்களுக்கு வளையணி விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பொருட்களை துணை சபாநாயகர் வழங்கினார். இவ்விழாவில் நெட்டப்பாக்கம் மருத்துவர்கள், ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், உதவியாளர்கள் உட்பட கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் என 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி டீ வியாபாரியை வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் 17 வயது சிறுவன் உட்பட 7 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் தரமற்ற இன்சுலின் ஊசி பயன்படுத்தப்பட்டு வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் புகார். பிரான்ஸ் குடியுரிமை பெற்றவரின் நிலத்தை ஆள் மாறாட்டம் செய்து விற்றுவிட்டு 5 ஆண்டுகள் தலைமறைவாக இருந்த மூதாட்டியை சிபிசிஐடி போலீசார் கைது செய்தனர்.